தமிழ்நாடு வணிக சங்கங்களின் பேரமைப்பு காஞ்சிபுரம் மாவட்ட சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் மாவட்ட தலைவர் வேலுமணி தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் வட்டாட்சியர் அலுவலகம் எதிரே தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு காஞ்சிபுரம் மாவட்டம் சார்பில் காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் வேலுமணி தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் காஞ்சிபுரம் மாவட்ட மண்டல தலைவர் அமல்ராஜ் முன்னிலை வகித்தார். இதில் மத்திய அரசு கடைகளின் வாடகை மீதான 18% வரி விதிப்பை திரும்ப பெறவும், மாநில அரசு ஆண்டுதோறும் 6% கூடுதல் சொத்து வரி விதிப்பை திரும்ப பெற வலியுறுத்தியும், வணிக உரிமை கட்டண உயர்வு மற்றும் தொழில் வரி உயர்வை ரத்து செய்ய கோரியும், குப்பை வரி மாநிலம் முழுவதும் ஒரே சீராக அறிவித்திட வலியுறுத்தியும் கண்டன கோஷங்கள் எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேலும் ஆன்லைன் வர்த்தகத்தினை தடை செய்து உள்ளூர் வியாபாரிகளின் வர்த்தகத்தினை பெருக்கவும் வேண்டி கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இதில் மாநில தலைமை நிலை செயலாளர் பேராசிரியர் ராஜ்குமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு GST வரி குறித்து கண்டன விளக்க உரையாற்றினார். இதில் மாநில இணை செயலாளர் செல்வகுமார், மாவட்ட செயலாளர் தசரதன், காப்பாளர்கள் பாண்டியன் சேகர், மாவட்ட இணை செயலாளர் KN மூர்த்தி, காஞ்சிபுரம் வியாபாரிகள் சங்க தலைவர் ராஜி, மாவட்ட துணைத் தலைவர் AC Kumar Ravi, Kanchipuram மாவட்ட மருந்து வணிகர் சங்கங்களின் தலைவர் வெங்கடேசன், செயலாளர் வேதாச்சலம் உள்ளிட்ட பல்வேறு வியாபாரிகள் சங்கத்தைச் சேர்ந்த வியாபாரிகள் பலர் கலந்து கொண்டனர். கொட்டும் மழையிலும் கலந்து கொண்ட ஒத்துழைப்பு அளித்த அனைவருக்கும் மாவட்ட துணைத் தலைவர் AC Kumar நன்றிகளை தெரிவித்தார்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
வணிகம் காத்திட ஆர்ப்பாட்டம்.
வணிகம் காத்திட ஆர்ப்பாட்டம்.
நியாயம் கேட்கும் ஆர்ப்பாட்டம்.
நியாயம் கேட்கும் ஆர்ப்பாட்டம்.
இது நீதிக்கான ஆர்ப்பாட்டம்.
இது நீதிக்கான ஆர்ப்பாட்டம்.
வரியை குறைக்க ஆர்ப்பாட்டம்.
வரியை குறைக்க ஆர்ப்பாட்டம்.
இது உரிமை முழக்க போராட்டம்.
இது உரிமை முழக்க போராட்டம்.
வணிகர் ஆடும் சிலம்பாட்டம்.
வணிகர் ஆடும் சிலம்பாட்டம்.
வலுக்கும் எங்கள் போராட்டம்.
வலுக்கும் எங்கள் போராட்டம்.
வணிகர் ஆடும் சிலம்பாட்டம்.
வணிகர் ஆடும்
ஆளும் வரி. ஆண்டுக்கு ஆண்டு புதிய வரி.
ஆண்டுக்கு ஆண்டு புதிய வரி.
ABCD படிச்சாச்சு.
ABCD படிச்சாச்சு.
ABC எங்கே உங்கள் மனசாட்சி?
எங்கே உங்கள் மனசாட்சி?
போடாதே வரி போடாதே.
போடாதே வரி போடாதே.
மாநில அரசே வரி போடாதே.
மாநில அரசே வரி போடாதே.
வணிகர் வாழ்வை சிதைக்காதே. வரிகளை புதிதாய் திணிக்காயம். அரசுகள் செய்வது அநியாயம்.
அநியாயம்.
நாங்கள் கேட்பது விதி நியாயம்.
நாங்கள் கேட்பது விதி நியாயம்.
வணிகர்கள் நெஞ்சில் பெரும் காயம். வாட்டும் சிறையோ சிறு காயம். வாட்டும் சிறையோ சிறு காயம். வணிகர் படையினி தூங்காது.
திரண்டால் அரசுகள் தாங்காது. ஜிஎஸ்டி உயர்வு நீங்காமல் வணிகர் படை பின் வாங்காது. அரசுக்கில்லை மனசாட்சி, அரசுக்கில்லை மனசாட்சி,
அரசுக்கில்லை மனசாட்சி.
வேண்டும் நீதியின் அரசாட்சி.
வேண்டும் நீதியின் அரசாட்சி.
வணிகர் கரங்கள் ஒன்றாச்சு, படைகள் களத்துக்கு வந்தாச்சு.
வணிகர் கரங்கள் ஒன்றாச்சு. படைகள் களத்துக்கு வந்தாச்சு.
வணிகர் கரங்கள் ஒன்றாச்சு, படைகள் களத்துக்கு வந்தாச்சு.
வணிகர் கரங்கள் ஒன்றாச்சு. படைகள் களத்துக்கு வந்தாச்சு.
ஒன்றாய் சேர்ந்தது எங்கள் கை,
ஒன்றாய் சேர்ந்தது எங்கள் கை.
ஒன்றாய் சேர்ந்தது எங்கள் கை.
ஒன்றாய் சேர்ந்தது எங்கள் கை.
அரசுக்கு இதுதான் எச்சரிக்கை.
அரசுக்கு இதுதான் எச்சரிக்கை.
வளம் பெற வேண்டும் எம் வாழ்க்கை.
வளம் பெற வேண்டும் எம் வாழ்க்கை.
வாபஸ் வாங்கிடு வரி விதிப்பை.
வாபஸ் வாங்கிடு வரி வளம் பெற வேண்டும் எம் வாழ்க்கை.
வேண்டும் எம் வாழ்க்கை. வாபஸ் வாங்கிடு வரி விதிப்பை. போடாதே வரி போடாதே, மத்திய மாநில அரசுகளே, புதிதாய் வரிகளை போடாதே.
போடாதே வரி போடாதே. மத்திய மாநில அரசுகளே, புதிதாய் வரிகளை போடாதே.
ஈட்டிக் கொடுக்கும் வணிகருக்கு
ஈட்டிக் கொடுக்கும் வணிகருக்கு
வேட்டு வைப்பது வேதனையே.
வேட்டு வைப்பது வேதனையே.
போட்ட வரிகள் போதாதா?
போட்ட வரிகள் போதாதா?
போட்ட வரிகள் போதாதே.
மத்திய மாநில அரசுகளே, புதிதாய் வரிகளை போடாதே.
புதிதாய் வரிகளை போடாதே. வணிகர் ஒற்றுமை ஓங்கட்டும், வாழ்வின் வேதனை நீங்கட்டும்.
வணிகர் ஒற்றுமை ஓங்கட்டும். வாழ்வின் வேதனை நீங்கட்டும்.
வணிகர் ஒற்றுமை ஓங்கட்டும்.
வணிகர் ஒற்றுமை ஓங்கட்டும்.
வாழ்விலே மத்திய மாநில அரசுகளே, புதிதாய் வரிகளை போடாதே.
போடாதே வரி போடாதே. அரசுகளே, புதிதாய் வரிகளை போடாதே.
எல்லோரும் இங்கே ஒன்று கூடி நம்முடைய எதிர்ப்பை பதிவு செய்திருப்பது அரசின் கவனத்திற்கு நிச்சயமாக கொண்டு செல்லப்படும் என்று நம்புகிறேன். இங்கே திரண்டிருக்கின்ற இந்த ஏழை அடித்தட்டு மக்களுடைய வாழ்க்கை நிலை பெற வேண்டும், அவர்களுக்கு நிரந்தரமான விடிவு ஏற்பட வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துக் கொண்டிருக்கிறது. கடந்த வாரம் கூட விழுப்புரத்திலே புயலில் பாதிக்கப்பட்ட சிறு குறு வணிகர்களுக்கு தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தன்னுடைய ஆதரவு கரங்களை நீட்டி பாதிக்கப்பட்ட வணிகர்களுக்கு, அந்த மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வணிகர்களுக்கு அரசு செய்கிறதோ இல்லையோ, தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தன்னுடைய ஆதரவு கரங்களை நீட்டி அவர்கள் வாழ்வில் அன்றாட வாழ்வாதாரத்தை ஈட்டிக் கொள்வதற்கான வழிமுறைகளை அவர்களுக்கு ஆதரவாக அளித்துக் கொண்டிருக்கிறது என்பதை இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன்.
அரசே நியாயம் வழங்குங்கள்.
அமேசான் பிளிப்கார்ட் வந்தாச்சு.
அமேசான் பிளிப்கார்ட் வந்தாச்சு.
அரசுக்கு வரியோ பல கோடி,
அரசுக்கு வரியோ பல கோடி.
அரசுக்கு வரியோ பல கோடி, பாமர மக்களோ தெருக்கோடி.
அரசுக்கு வரியோ பல கோடி. பாமர மக்களோ தெருக்கோடி.
அரசுக்கு வரியோ பல கோடி, பாமர மக்களோ தெருக்கோடி.
அரசுக்கு வரியோ பல கோடி. பாமர மக்களோ தெருக்கோடி.
வணிகர் வாழ்வில் விளையாடி, அரசுகள் தூங்குது கண்.
வணிகர் வாழ்வில் விளையாடி.
கோட்டை சுவர்கள் அதிரட்டும், வணிகர் ஒற்றுமை ஓங்கட்டும், வாழ்வின் வேதனை நீங்கட்டும்.
வணிகர் ஒற்றுமை ஓங்கட்டும். வாழ்வின் இன்னைக்கு மழையே பயந்துருச்சு. நாளை நிச்சயமாக மத்திய அரசு பயப்படும் காலம் வரும். உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்போடு இந்த மாபெரும் போராட்டம் மிகப்பெரிய வெற்றி. அடாது மழை பெய்தாலும் இடாது தொடர்ந்து ஆதரவு கொடுத்து மழை என்ன மழை, எந்த வெள்ளம் வந்தாலும் பார்க்கும் படை அது நம்முடைய மாநில தலைவர் ஏ எம் விக்ரமராஜா அவர்களின் படை என்று கூறிக்கொண்டு அனைவருக்கும் நன்றி. இந்த தமிழ்நாடு வணிக சங்கம் பேரமைப்பின் சார்பாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இன்று நடைபெற்ற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை முன்னின்று நடத்தி கொடுத்த தலைமை நிலை செயலாளர் அண்ணன் ராஜ்குமார், பேராசிரியர் ராஜ்குமார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சிறப்பாக ஏற்பாடு செய்த காஞ்சிபுரம் மாவட்ட நிர்வாகத்திற்கும் மாவட்ட உறுப்பினர்களுக்கும் மாவட்ட நிர்வாகிகளுக்கும் மாநில துணைத் தலைவர் அண்ணன் எஸ் ஜே கோபால் அவர்களுக்கும் மாநில இணை செயலாளர் அண்ணன் ஜி செல்வகுமார் அவர்களுக்கும் உத்திரமேரூர் சங்க நிர்வாகிகள் தலைவர், செயலாளர், பொருளாளர் உட்பட்ட உறுப்பினர்கள் அனைவருக்கும், ஸ்ரீபெரும்புதூர் சங்க தலைவர், செயலாளர், பொருளாளர், உறுப்பினர்கள் உள்ள அனைவருக்கும், காஞ்சிபுரம் வியாபாரிகள் சங்க தலைவர், செயலாளர், பொருளாளர், உறுப்பினர்கள் அனைவருக்கும், தமிழ்நாடு சாலையோர வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர், செயலாளர், பொருளாளர் அனைவருக்கும், மருந்து வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர், மாவட்ட தலைவர், செயலாளர், பொருளாளர், திரளாக திரண்டிருந்த உறுப்பினர்கள் அனைவருக்கும், மகாத்மா காந்தி தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் உறுப்பினருக்கும், ஓரிக்கை வியாபாரிகள் சங்கத்தினுடைய பொருளாளர், உறுப்பினர்கள் அனைவருக்கும், வாலாஜாபாத் முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர், உறுப்பினர் அனைவருக்கும், சின்ன காஞ்சிபுரம் வியாபாரிகள் சங்கத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர்களுக்கும், பெரிய காஞ்சிபுரம் சங்கத்தின் வியாபாரம் செயலாளர், பொருளாளர்களுக்கும், நுகர்பொருள் விநியோகஸ்தர் சங்கத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் அனைவருக்கும், ஓயமங்கலத்தின் தலைவர், செயலாளர், பொருளாளர் அனைவருக்கும், காஞ்சிபுரம் செல்போன் உதிரிபாகங்கள் தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர்களுக்கும், வல்லக்கோட்டை முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட உறுப்பினர்களுக்கும், காந்தி ரோடு வியாபாரிகள் சங்கத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட அனைவருக்கும், வானரவாசி சங்கத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட அனைவருக்கும், அதிகாரிகள் அவர்களுக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், ஊடகத்துறை அனைவருக்கும், பொதுமக்களுக்கும் காஞ்சிபுரம் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையினுடைய மாவட்டத்தின் சார்பாக அனைவருக்கும் உங்களுடைய பலத்த கரகோஷத்தோடு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த கட்டத்தை.